சத்தியமாக
என்னுடைய குலக்காக்கக்கூடிய சக்கதவை ஆணையாக.
ம் சக்கதேவின் மீது ஆணையாக.
மந்திரியாரே, என்னுடைய சக்கதவி பேர் நம்மை உச்சரித்த காரணத்தினால் உன்னை உயிரோடு விட்டு வைக்கின்றேன்.
அரசே, ஆகட்டும் ஆகட்டும் அரசே.
மந்திரியாரே, என்னுடைய அண்ணனும் தாங்களும் காலையில் கணக்கு பிள்ளை வேலை, மாலையில் மந்திரி வேலை சரியாக பார்க்க வேண்டும்.
அரசே, ஆகட்டும் அரசே.
சென்று வரட்டுமா?
மகராசர போயிட்டு வாங்க.
ஏய், கணக்கில் காலையில ஏதாவது இடகுரு நேர்ந்துச்சு வாரப்பட்டி ஒன்னாம் தேதி
மகராசர போயிட்டு மகாராஜா. ஆ அதெல்லாம் பார்த்துக்கலாமுங்க.
அங்கேயும் அங்கேயும் நீ தான் கணக்கு பிள்ளையா சொன்னாங்க சொன்னாங்க ஊருக்காரங்க.
அதுஜா எங்கேயும் நான் தாங்க.
அங்கேயும் கணக்கு பிள்ளை நாகராஜ் தானே.
ஆமாங்க.
பாத்துறான் அன்னைக்கு.
சரி, மகராசர போயிட்டு வாங்க.
எங்கேயும் இருப்பான் ஏகாந்த மூர்த்தி.
வரட்டுமா?
மகராசர போயிட்டு
நல்லா கும்பிட மாட்டேங்கிறியா?
எப்படிங்க இதை விட எப்படிங்க கும்பிடுவாங்க?
மண்டி போட்டு கும்பிடு.
நல்லா கும்பிடு. ஏற்கனவே ஏய் ஏப்பா இருமுற நேரத்துக்கு
ஏண்டி
வயசாகி போச்சு இல்லைங்க பாய்.
கொரோனா வந்துருச்சு?
வயசாயிருச்சு. வயசாயிருச்சு இல்லை, கம்முன்னு இருக்கலாம்ல.
இல்லைங்க கொரோனா வந்துருச்சு.
பத்தாயிரத்தை கொடுத்து இப்போ செய்கூலி சேதாயிரம் தொண்ணூறு தொண்ணூறாயிரம் கேட்குறாங்க. உனக்கு வயசாயிருச்சு, கம்முன்னு இருக்க வேண்டியதுதானே.
ஆகட்டும் அரச, மகராசர போயிட்டு வாங்க.
வரட்டுமா?
ஏஹே
என்ன கையை ஓங்க சைஸா தெரியுது.
இல்லைங்க, இதை இறுக்கி கட்டிக்கிட்டு இருந்தேங்க.
இறுக்கி கட்டினா இங்க வைக்கணும் கையே, பின்னாடி போய் வருது கையே.
இது எங்க இருக்கு, இது எங்க இருக்குன்னு தெரியாம தடுமாறுதுங்க.
அந்த அளவுக்கு கண்ணு வயசாயிருச்சு.
வயசாகி போச்சல்ல.
போச்சு.
ஆமாங்க.
சரி சரி.
போட்டாரா போடலையான்னு கேட்டு நீங்க போட்டு இப்ப முழங்கால் செத்து போய் கிடக்குறீங்க. வாழ்க்கையில என்னைக்கும் அது நடக்காது. நான் எப்போ என் இடத்துல இருப்பேன், நீங்க போட்டு போட்டு தான் இப்ப இப்படி இருக்கிறீங்க. ஒன்றும் இல்லைங்க, மகராசரம் போயிட்டு வாங்க.
வரட்டுமா?
ஏஹே
போடுறதா கூட்டி போனார். அப்புறம்
ஏஹே
போட்டு போட்டு தான் ஒரு ஆளுக்கு வயிறு முழுக்க சேர் போட்டு ஒருத்தனுக்கு முழங்கால செத்து முக்கிக்கிட்டு கிடக்குறியா. என்ன சொல்லி நீங்க போறீங்க?
ஆ உங்க பெட்டி.
இப்போ நீங்க கிழிச்சு போடுவீங்க.
ஏஹே
என்ன சொன்ன?
என்னதுங்க?
என்னமோ கிழிச்சு விடுவேன். யாரு
அவனை குமரேசனுங்க.
இல்லைங்க என்னை சொல்லலைங்க.
ஒரு அரமன் இருக்கிற வித்துவானை பார்த்து நீ
ஆ ஆ
யார் அவனா வித்துவேன்?
வித்துவான்
நான் வித்துருவேன், கிடைச்சா வித்துருவேன், கிடைச்சா வித்துருவேன்.
ஆமாங்க, வித்துவான்கள் கொடுக்கலைன்னா கத்துவான்கள், வித்துவான்கள் கையினா கத்துவான்கள்.
அவங்கள போய் என்ன சொல்ல? நீ அங்க சொன்ன மாதிரி அங்க சொன்ன மாதிரி தெரியலையே.
ஆனா நீ மட்டும் வத்த மாட்டேங்கிறிய.
ஆனா ஒழுங்கா கொடுத்தா தானே அவங்க கத்தாம இருப்பாங்க.
உங்களுக்கெல்லாம் எங்க கிழிக்கிற கிழிக்க கொடுத்து போட்டு
நீ தான் அவங்களுக்கு ஒழுங்கா கொடுக்காம போற வாங்கிட்டு மூணு நேரம் சில்லி மீன் அது இது தின்னுக்கிட்டு உடம்பு இப்படி வச்சிருக்கிறிய.
அது நைட் ஆனா பார்சல் நைட் ஆனா பார்சல் வேற கட்டிட்டு வந்துடுறாரு.
அப்படியே தின்னுதாங்க.
அது பிள்ளிக்கு போல தாங்க அதிகம். பிள்ளிக்கு போல.
மகாராஜா
அது இல்லாம கப்ப கிழங்கு வேற வாங்கிட்டு வர்றாரு.
மகாராஜா போயிட்டு போயிட்டு வாங்க.
ஏஹே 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 என்ன அது என்ன அது என்னன்னு?
நான் எத்தனை சங்கதியை பார்த்தவன.
ஏஹே ஏய், இவ்வளோ பயம் இருக்குது, எத்தனை சங்கதி பார்த்தவங்களாம்.
லட்ச ரூபா பாப்பா பெட்டி.
நாங்கள் கத்திக்கிட்டு கிடக்குறோம், முடிஞ்சு போச்சு தலையெழுத்து.
அவ்வளவுதான் முடிஞ்சது உனக்கு. ஏன் போயிட்டு
ஆமாம்மா,
வர்ற மாதிரி அறிகுறி தெரிஞ்சது.
வர்ற மாதிரி இருந்துச்சு நாகராஜ்.
வர்ற மாதிரி இருந்தா போய் பின்னாடி ரொம்ப சிரமப்படாது. கிடைக்கலன்னு யார் சிரமப்படுற? வயலுக்கு முகமே சூங்கி போகமா இருக்கு. ரெண்டு நாள் லீவு தான், தேத்திக்குங்க.
சரி, ஆ ஓகே, நீ பேசு, நீ பேசு.
எதா
நீ பேசு.
இனி இங்க இருக்கக்கூடாது.
ஆமாம் செத்துரு, இன்னும் எதுக்கு இருந்துக்கிட்டு
மானம் கட்டு மரியாதை கட்டு மந்திரி வேலை பார்க்கறத விட
பார்க்குறத விட எங்கள் நாலு பேர்த்த பிடிச்சிட்டு ஊம்பலாம்.
ஏய் ஏய் நான் தான் ஃபர்ஸ்ட், நான் தான் ஃபர்ஸ்ட்.
இங்க பாரு, ஏய் இப்படி வர்றியா இப்படி வர்றியா?
ஏப்பா அங்க இருந்து வர்றியா இல்ல இங்க இருந்து?
ஏன் ஏன் இல்லாத சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க?
யார் நான் எடுத்து வெளியில் போடட்டா?
சங்கமே அதை நோக்கி தானே போயிட்டு இருக்கு. அப்புறம் என்ன பண்றது?
கட்டபொம்மரசர் வர்றதுக்குள்ளார அவர் வந்தார்னா இனிமேல் மந்திரி பதவி வேண்டாம், மசுரு வேண்டாம், நாளையிலிருந்து வேற மந்திரி பார்த்துக்குங்க அப்படின்னு நம்ம போயிட்டே இருக்கணும்.
ஆ வேண்டாம். சரி, நீ போகணும், நம்மளன்னு எங்களை சேர்க்காத, நாங்கள் வர மாட்டோம்.
ஆமா இல்லையா?
ஏய் இந்த வேலை நீ இந்த வேலை செய்யலன்னு வச்சுக்க, நீ எல்லாம் செருப்பு தைக்க கூட ஆக மாட்டே நீ எல்லாம்.
ஆ ஆ அந்த வேலையை நீ சரியா செஞ்சா போதும்டா.
ஆ ஆமாம், இப்படி மந்திரி வேலை வேணான்ட்டு போகிற, உன் பொண்டாட்டிகிட்ட போட்டியே ஒரு சபதம்.
ஆ ஆ ஐயோ,
எப்படி
ஒரு சபதத்தை நிறைவேற்றலைன்னா கெட்ட வார்த்தையிலே திட்டுவான்.
கெட்ட தின்னடு ஒத்தாடிட்டுಗೆ அப்படிங்க. அன்னைக்கு திருச்சி வாரி செல்வியக்கா மானக்கட்ட பாடா அப்படின்னுச்சு.
அந்த கொலா பைப்பில் சண்டை வந்தது என்னாச்சுங்க? அது
ஒன்றும் நீ மசுரை புடுக்க வேண்டாம், பேசாம.
அது எங்களுக்கு தானே தெரியும்.
மகாராஜா
நோறு சொல்லுமா அப்பகாத்தி பூ காட்டு பாருங்க,
மகாராஜா மகாராஜா,
அதே மாதிரி இருக்குது செத்து போன கிழவி மாதிரியா.
ஏய் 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 ஒரு மாதிரியா வைனே.
எப்ப இந்த பாஞ்சால குறிச்சியில் இருக்கிறப்ப என் உசுருக்கு பாதுகாப்பு இல்லையோ?
ஆ பத்தியா அப்படியே இருக்குது.
அவங்களுக்கு அதை விட்டு வேற என்னங்க தெரிய போகுது? நம்ம மாதிரி எல்லாம் திருப்பி பேச தெரியுமா? பாவம் கத்துக்கிட்டது அவ்வளோதான். அதையே நீங்க கண்டுக்கிறீங்க.
தள்ளிட்டீனா
ஆமா,
ஆமாம்மா ஆமாம்மா, அப்படி தள்ளுறதுனால தான் நான் இங்க இருக்கிறேன்.
நாங்களும் இங்கே தான் இருக்கிறோம்.
எங்க இருக்கிறீங்க? நாங்க பார்த்து உங்களை கூப்பிட்டாத்த.
பார்த்ததில்ல.
மகாராஜா,
ஐயா
அமைச்சரே,
நாளையிலேருந்து நீங்க வேற மாதிரி பார்த்துக்குங்க.
அமைச்சரே, ஏன் அந்த வார்த்தை சொல்கிறாய்?
இளைய பாண்டியர் குத்த வர்றாருங்க இப்ப தாங்க.
எப்ப நடந்தது?
பொய்யுங்க,
எதுவுமே நடக்கவில்லையே,
நீங்க போனதுக்கு அப்புறம் சுருட்டி வச்சு குத்துறாருங்க.
சுருட்டி வச்சாதான் குத்த முடியும்.
துண்டை சுருட்டி வச்சு குத்துறாருங்க.
இதெல்லாம் நடக்கவில்லையே.
நடந்ததுங்க
தம்பி, நமது மந்திரியை வெட்ட வேண்டாம் என்று எடுத்து சொன்னனே.
சொல்லிட்டு போயிட்டீங்க.
ஆமா,
போனதுக்கு அப்புறம் தாங்க பிரச்சனை அதிகம்.
என்ன நடத்த விட்ட?
தும்மு தும்முன்னு மாட்டுறாருங்க
என் வார்த்தைக்கு மீறாமல் எந்த வார்த்தை செய்ய மாட்டான்.
அப்படின்னு நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கிறீங்க.
ஆமா,
நீங்க கிழக்கு முன்ன வண்டி எடுத்து போனதுக்கு அப்புறம் உங்களை பத்தி என்னென்னமோ பேசுறானுங்க.
என்ன சொல்ற?
அப்படி மட்டும் நினைக்காதுங்க. என்ன மாதிரி கணக்கா இருங்க, அப்பதான் கணக்கா இருக்கு. அடேன்னா என்னடா அப்படிங்கிற அப்பதான் கணக்கில் இருப்பானுங்க.
அமைச்சரே, அதற்காக இந்த பாஞ்சாலங்குறிச்சி கோட்டையிலே பதவி வேண்டாம் என்று சொன்னால் இந்த பாஞ்சாலங்குறிச்சி கோட்டையிலே யார் மந்திரி வேலை பார்ப்பது?
அரசு அடி யாரு தாங்கிறதுங்க?
இந்த வீரபாண்டிய கட்டபொம்மன் அரசருக்கு வரை உயிருக்கு எந்த ஒரு ஆபத்து வராது.
உங்களுக்காக, உங்க முகத்துக்காக நான் மந்திரி பதவி ஏத்துக்கிறேங்க.
சரி, ஆகட்டு மந்திரி.
ஆகட்டும் அரசு,
பாஞ்சாலங்குறிச்சி கோட்டையிலே காலையில் கணக்கனாக மாலையிலே மந்திரியாக பணியாற்றி வர வேண்டும்.
அப்படியே செய்து வருகிறேன்.
அறுபது மந்திரியிலே முதல் மந்திரியாக ஒன்னு வைத்திருக்கிறேன்.
ஆகட்டும் அரசு.
இப்படி கோபம் கொண்டு செல்லலாமா?
சரிங்க, என்ன பண்றதுங்க, அடிதடி தாங்க முடியாம தாங்க.
இன்றிருந்து நாளை என்று அந்த வார்த்தை சொல்லக்கூடாது.
ஆகட்டும் அரசு.
பாஞ்சாலங்குறிச்சியில் நான் இருக்க வரை நீ அந்த பதவியை நீ பார்க்க வேண்டும். ஆமா,
சரி, என்ன பண்றதுங்க, உங்களுக்காக பார்த்து தானே ஆகணும்.
ஆகட்டும்.
ஆகட்டும் அரசு,
காலையில் பொறுப்பை சரியாக செய்து வர வேண்டும்.
பார்க்கலாங்க, எப்படி வருதோ நிலவரம் அதை பார்த்து செய்யலாங்க.
அனைவருக்கும் பார்த்து வாருங்கள்.
ஆகட்டும் அரசு, ஆகட்டும் மகாராஜா.
ஆகட்டும் மந்திரி. எப்பவுமே புதிதான், இன்னைக்கு அதோட ரொம்ப புதியா இருக்கணும்.
ஆ சரிங்க, சொல்லிச்சு போடுறோம் பாருங்க. சொல்லாமையே செய்வேன், சொல்லி நான் செய்யாம விடுவேனா?
ஆகட்டும் மந்திரி. அமைச்சரே, என்னது
பாவுங்க, எல்லாம் இந்த
எது பாவம்?
மந்திரி பதவி பார்க்கறதுங்க
மந்திரி பதவி பார்ப்பது உனக்கு பாவமா தெரிகிறது.
எவ்வளவு கஷ்டம் தெரியுமா?
இந்த வேலை பார்ப்பது எவ்வளவு பெரிது தெரியுமா?
ஆமாம்மா அப்படின்னு நீங்கள் சொல்றீங்க, எனக்கெல்லாம் தெரியும், ரொம்ப கஷ்டமுங்க.
ஏ என்ன எது கஷ்டம்?
ஆமாம்மா, இதே உன்னோட தாளம் போட்டால் பரவாயில்ல, ஒரு அரை மணி நேரம் டீ கடையில் போய் பிஸ்கட் வாங்கி நிற்கலாம். என்ன பண்ணுறது?
ஆகட்டும் மந்திரி, உன்னுடைய பொறுப்பை ஏற்றுக்கொண்டாய்.
ஆகட்டும் அரசு, ஆகட்டும் மகாராஜ்.
சென்ற காரியங்கள் அனைத்து சிறப்பாக நடைபெற்றது என்று சொன்னாய்.
ஆ, மிக்க சந்தோஷம்.
அது எனக்கு மிக மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஆகட்டும் மந்திரி.
ஆகட்டும் அரசே.
சிந்தை மகிழ்வானா மந்திரிய சென்னள்ளி வாங்கிய வந்தீர்களா, சென்னள்ளி வாங்கிய வந்தீர்களா?
சித்தை மகிழ் வீரே எந்தல் மல்லா சென்னல்லு அள்ளியே வந்தனையா, அங்கு நான் சென்னல்லு அள்ளியே வந்தனையா.
மந்திரி அகில அள்ளி வரும்பாடி அர்பவி சொன்னேனா கட்ட பொம்முங்க.
அங்க சிந்தை மகிழ் வீரே எந்தன் மன்னா சிறிய தவறொன்று நேர்ந்ததையா, அங்கு சிறிய தவறொன்று நேர்ந்ததையா.
அங்கே என்ன தவறுகளா அங்கே என்ன தவறுகள் நேர்ந்ததப்பா எனக்கறியவே சொல்ல வேணும் மந்திரி, எனக்கறியவே சொல்ல வேணும்.
நானும் வட்டிக்கு நல்வாக
அமைச்சரே,
வட்டிக்கு நல்வாக சென்றேன் ஐயா, வம்புகள் என்ன செய்வேன்? அங்கு வம்பு கல்லர்த்தாதே என்ன செய்வேன்?
அமைச்சரே, என்ன வார்த்தை சொல்கிறாய்?
அரசே. ஆமண்டவா,
பட்டாவளை அடையாளமாக கொடுங்கள், நூத்தி முப்பத்தாறு பற்று நெல்லிய வட்டிக்காது கடனுக்காக வாங்கி வருகிறேன் மன்னா என்று சொன்னீர்கள்.
உண்மைதான் அரசே.
நெல் வாங்க சென்ற இடத்திலே சிறிய தவறொன்று நேர்ந்தது என்று சொல்கிறாய், வம்புகள் நடந்தது என்று சொல்கிறாய், அதற்கு அர்த்தம் இருக்கிறதா?
ம் தங்களுடைய கரத்திலே பட்டாவாளை பெற்றுக் கொண்டு ஆங்கிலேயர் கைவசம் இருக்கக்கூடிய நூத்தி முப்பத்தி ஆறு பற்ற நெல்லை கடனாக பெற்று வர வேண்டும் என்று புறப்பட்டேன்.
சரி,
நெல்லுக்கு காவல் இருக்கக்கூடிய கருப்படத்தேவன், பாண்டியத்தேவன், வேளாண்டி குடும்பம் என்று சொல்லப்பட்ட மூவரை சந்தித்து நெல்லை கடனாக கொடுங்கள், அதற்குரிய வட்டியை மகாராஜா செலுத்தி விடுவார் என்று நான் சொன்னேன்.
சந்தித்து அதற்கு அன்னவர்கள் என்ன வார்த்தை சொன்னார்கள்?
நெல்லுக்கு விதியத்தவன், மானம் கட்டவன், வெக்கம் கட்டவன் அப்படின்னு அவன் சொல்றாங்க.
அமைச்சரே, அமைச்சரே, யாரை பார்த்து கேட்கிறாய்? பாளையங்கோட்டிலே.
அவன் கூறிய வார்த்தை.
பிறகு நடந்தவட்டால்
இப்படி சொன்ன உடனே நம்முடைய கம்பளத்தமார்களுக்கு கோபம் வந்து வாதக்கங்கள் ஏற்பட்டு கைகலப்பு ஏற்படும் அளவுக்கு சென்று விட்டது.
சரி, கம்பளத்துமார்களுக்கு பிறகு
ஆமாம் அரசே. இப்படி சொன்ன உடனே அந்த கைகலப்பு வந்தவுடனே சண்டைகள் வேண்டாம் என்று அனைவரையும் நான் தடுத்து நிறுத்தி விட்டேன்.
மிக மகிழ்ச்சியாக இருக்கிறது மந்திரி.
மகிழ்ச்சியாக இருக்கிறது.
சண்டை எதற்கு வம்பு எதற்கு தடுத்து நிறுத்திருக்கிறாயே, அது இந்த பாஞ்சாலங்குறிச்சி மன்னருக்குத்தான் வெற்றி.
ஆமா ஆமாம் அரசே.
பிறகு நடந்தவிட்டது.
மீண்டும் பாண்டிய தேவனிடத்திலே பட்டாவாளை காண்பித்து நெல் என்று கேட்டேன்.
சரி,
அதற்கு பாண்டிய தேவனிடத்தில் நெல் என்று கேட்டவுடனே அண்ணவன் என்ன தெரிவித்தான் தெரியுமா?
என்ன வார்த்தை சொன்னான்?
நெல் என்று கேட்டால் உன்னுடைய பல்லை அப்படின்னு அவன் வாங்கிட்டு வர்றாங்க.
நெல் என்று கேட்டால் அமைச்சரே,
அங்க
பாளையங்கோட்டிலே யாரை உங்களால்?
பாளையங்கோட்டையில என்ன பார்த்துங்க?
உங்களை பார்த்தா.
ஆமா அரசே.
பிறகு நடத்தப்பட்டது.
இப்படி சொன்ன உடனே மன்னரை தவறாக பேசுகிறாய், மந்திரியை தவறாக பேசுகிறாய் என்று சொல்லி கடைசியாக என்ன நடந்தது தெரியுமா?
என்ன நடத்தப்பட்டது?
நெல்லுக்கு காவல் இருக்கக்கூடிய கருப்படத்தேவன், பாண்டியத்தேவன், வேளாண்டி குடும்பம் என்று சொல்லப்பட்ட மூவரை கொண்டு குவித்து நெல் அனைத்து கொள்ளை அடித்துக் கொண்டு வந்து விட்டவர் கொள்ளை.
அமைச்சரே, என்ன வார்த்தை இருக்கு, என்ன வார்த்தை சொல்கிறாய்? நூத்தி முப்பத்தாறு வட்ட நெல்லுக்கு காவலாருக்கூடிய கருப்பணத்தேவன், பாண்டியத்தேவன், வேளாண்டி குடும்பம் என்று சொல்லப்பட்ட மூன்று மாவேறுகளை கொன்று குவித்து விட்டு நெல் எடுத்து கொள்ளையடித்து வந்து விட்டாய் என்று சொல்கிறாயே, பாஞ்சாலங்குறிச்சிக்கு ஆபத்து உண்டாக்கி விட்டாயே மந்திரி.
ஆமா
மந்திரி, நமது பாஞ்சாலங்குறிச்சி கோட்டைக்கு நீ ஆபத்து உண்டாக்கி விட்டாயே.
அரசே, நான் எந்த ஆபத்தையும் ஏற்படுத்தலைங்க. கூட இருந்ததுதான் நானும் நெல்லை கொள்ளையடிச்சது, கொலை செஞ்சது எல்லாமே கம்பளத்துமார்களுக்கு.
என்ன வார்த்தை சொல்கிறாய் மந்திரி?
ஆமா அரசே.
நம்முடைய கம்பளத்துமார்கள் செய்த குற்றம் தான், என்னுடைய இது குற்றம் இல்லை என்று சொல்கிறாயே மந்திரி.
ஆமாண்டவா,
அந்த நூத்தி முப்பத்தாறு வட்ட நெல் யாருக்கு சொந்தமான நெல் தெரியுமா?
விக்டோரியா மகாராணிக்கு சொந்தமான நெல்.
இன்னார் என்ன செய்திருப்பார் தெரியுமா மந்திரி?
தெரியவில்லையே அரசே.
அங்கே பத்து முத்துக்காரு பையுமே பாண்டிய தாயாரோ பொல்லாதவில்லை.
பட்டினி சக்காதேவி உள்ள போது பழுதுகள் ஒன்றுமே நேரதையா.
அங்கே செல்ல கிருகிதமான பிரிப்பால் சீக்கிர பட்டாளம் வந்துடுமே.
நமது உத்தாமி சக்காதேவி
உள்ள போது ஒரு குறையுமே நேரதையா.
அமைச்சரே,
நம்முடைய சக்காதேவி இருக்கும் பொழுது, பாஞ்சாலங்குறிச்சி படைத்தலைவன் பகதூர் வெள்ளைத்தேவன் இருக்கும் பொழுது நம்முடைய கோட்டைக்கு எந்த விதமான ஆபத்து வந்து சேராது மகாராஜா.
என்ன வார்த்தை சொல்கிறாய்? நமது சக்காதேவி இருக்கும்போது பாஞ்சைக்கு ஒரு ஆபத்து வராது என்று சொல்கிறாய். அமைச்சரே, நடந்தது நடந்ததாவே இருக்கட்டும், நடக்க போவதை பற்றி பேசுவோம் மந்திரி.
அரசே, ஆகட்டும் அரசே, ஆகட்டும் மகாராஜா.
அந்த நூத்தி முப்பத்தி ஆறு பற்ற நெல்லையும் கொள்ளையடித்து வந்தாய் அல்லவா?
ஆம் மன்னவா, என்னுடைய இல்லமாகிய ஓட்டப்பிடாரத்திலே பத்திரமாக வைத்திருக்கிறேன்.
அந்த நெல்லை எங்கு வைத்திருக்கிறாய்? என்ன சொல்கிறாய்?
ஆம் அரசே.
உன்னுடைய மகன் சிவசுப்பிரமணியனை காதல் விழாவுக்கு தானே இவ்வளவு கஷ்டப்பட்டாய்.
ஆமா மகாராஜா.
உன்னுடைய மகன் சிவசுப்பிரமணிய காது விழாவை எங்கு நடத்த வேண்டும் தெரியுமா? உள்ளூரை சேர்ந்த புல்லாநாயக்கர் மகன் சின்னசாமி செல்வராஜ் அன்புள்ளம் அவர்கள் எனக்காக நூறு ரூபாயும், இங்கே ஊமத்துரையாக நடிக்கும் அருமை மாமா முத்தப்பா மாமா அவர்களுக்கு நூறு ரூபாயும் அன்பு பரிசாக வாரி வழங்கியுள்ளது. அன்பளிப்பாக வாரி வழங்கிய அன்பு உள்ளத்திற்கு எங்களுடைய சக்காதி வரலாறு என்றைக்கு ஒரு நோய் நொடி இல்லாமல் அன்னவர்களும் அன்னொரு குடும்பத்தார்களும் பட்டி மாடு தொட்டு பிள்ளை கும்பத்து பால் குறையாமல் வாழ வேண்டும் வளர வேண்டும் சொல்லி வாழ்த்து விடைபெறுகிறோம். நன்றி, நன்றி கடந்த வணக்கம், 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 வணக்கம்.
உள்ளூரை சேர்ந்த செல்வராஜ் அவர்கள் என் மீது அன்பு கொண்டு எனக்காக நூத்தி ஒரு ரூபாய் அன்பு பரிசாக வாரி வழங்குகிறது. என்னுடைய கலை குடும்பத்தின் சார்பாக அன்பளிப்பு கொடுத்த அன்புள்ளமாகப்பட்டது. இந்த ஜக்கம்மாள் தாத்தையினுடைய அருளை பெற்று பல்லாண்டு காலமாக வாழ வேண்டும், வளர வேண்டும் என்று எங்களுடைய கலை குடும்பத்தின் சார்பாக வாழ்த்து வணங்குகிறோம். நன்றி, நன்றி கலந்த வணக்கம். அரசே, என்னுடைய மகன் சிவசுப்பிரமணியனுடைய கல்யாண காரியத்தை நடத்த வேண்டும்.
அமைச்சரே, உண்மையாக
அது என்னுடைய இல்லமாகி ஓட்டப்படாது
ஓட்டப்பிராணத்தில் நடத்திவிட்டு மூன்று தினத்துக்குள் வர வேண்டும்.
இல்லை அரசே.
ஏன்?
என்னுடைய மகனுக்கு எங்கு காதல் விழா செய்ய வேண்டும் தெரியுமா?
எங்கு செய்ய வேண்டும்?
என் குலக்கடவுளாகிய திருச்செந்தூர் முருகப்பெருமான் ஆலயத்திலே காதல் விழா வைத்திருக்கிறேன்.
அமைச்சரே, என்ன வார்த்தை சொல்கிறாய்?
அரசே. ஆம் மகாராஜா.
உன்னுடைய குலக்கடவுளாகிய திருச்செந்தூர் முருகப்பெருமானுடைய ஆலயத்திலே நடத்த வேண்டும் என்று சொல்கிறாய்.
ஆமா மகாராஜா.
அதற்கு நாங்கள் என்ன செய்ய வேண்டும் மந்திரி?
நீங்கள் வர வேண்டும், இளைய பாண்டியர் வர வேண்டும். ஆயிரம் கம்பளம் நூறு பருவாளம் அறுபத்தி நான்கு போர்ப்படை வீரர்கள் எழுபத்தி இரண்டு பாளையத்து பட்டைக்காரர்கள் அத்தனை வீரர்களும் வர வேண்டும் முருகப்பெருமானுடைய ஆலயத்திற்கு.
அமைச்சரே, என்ன வார்த்தை இருக்கு, என்ன வார்த்தை சொல்கிறாய்?
அரசே. ஆம் மகாராஜா.
உன்னுடைய மகன் சிவசுப்பிரமணி காதல் விழாவுக்கு நாங்கள் அனைவரும் திருச்செந்தூர் வேலவன் ஆலயத்துக்கு வர வேண்டும் என்று சொல்கிறாய்.
உண்மைதான் வந்து அரசே.
அமைச்சரே, தாங்கள் அறியாத யோசனையா மந்திரி, நான் அங்கு வருவதில் நியாயமுண்டா?
அரசே, நீங்களும் இல்லாத காரியங்கள் மன்னா நான் அங்கு செய்வதில் நியாயம் உண்டோ?
எது கோட்டைக்கு ஆள் இல்ல மந்திரிய, கொண்டு பொம்பு மக்கள் என்ன செய்வோம்?
இந்த மன்னாரும் இல்லாத காரியங்கள் மன்னா மந்திரி செய்வதில் நியாயம் உண்டோ?
அமைச்சரே,
நீங்க இல்லாம நான் ஏதாவது செஞ்சிருக்கிறேனா?
அதற்காக நான் வர வேண்டும் என்று சொல்கிறாயா?
நிச்சயமாக வர வேண்டும் அரசே.
நான் வருவதற்கு சந்தர்ப்ப சூழ்நிலை சரியில்லையே தம்பி.
அப்படி என்றால் அந்த காரியத்தை யார் நடத்துவது?
என் தம்பி இளையவன் ஊமத்துரை பாண்டியனை வரவழைத்து அண்ணவனை உன்னோடு அனுப்பி வைக்கிறேன்.
அரசே.
என்னுடைய தம்பி ஊமத்துரை பாண்டியன் ஆயிரங்கம்பளோ நூறு பரிவாரம் அறுபத்தி நான்கு போர்ப்படை தலைவர்கள் எழுபத்தி ரெண்டு பாளையத்தை பட்டைக்காரர்கள் அரமனை தங்கைமார்கள் அனைவரும் வருவார்கள் திருச்செந்தூர் முருகப்பெருமானுடைய ஆலயத்திற்கு.
ஆகட்டும் அரசே.
நான் வருவதற்கு சந்தர்ப்ப சூழ்நிலை சரியில்லை. அனைவரும் சென்று மந்திரி மகன் சிவசுப்பிரமணி காதல் விழாவை முடித்துவிட்டு அது சீக்கிரமாக பாஞ்சைக்கு வர வேண்டாம்.
தாங்கள் சொன்ன பிரகாரம் தங்களுடைய இளைய பாண்டியர் அரண்மனை தங்கமார்கள் பாஞ்சாலங்குறிச்சி பொதுமக்கள் அத்தனை பேர்கள் அனுப்பி வைங்கள். நாங்கள் அனைவருமே சென்று சீக்கிரமாக மூணே முக்கால் தினத்துக்குள் அந்த திருமண காரியத்தை முடித்துவிட்டு நாங்கள் அனைவருமே வந்து செல்கிறோம் நம்முடைய பாஞ்சாலங்குறிச்சிக்கு.
ஆகட்டு மந்திரி. ஹரிப்பிரியன் ஹரிப்பிரியா ஹரிஹரன் ஹரிபிரியா அன்பு நெஞ்சம் அவர்கள் எனக்காக அன்பு பரிசாக வாரி வழங்கியுள்ளது. அன்பளிப்பாக வாரி வழங்கிய அன்பு நெஞ்சத்தாருக்கு எங்களுடைய சக்காதி வரலாளி இந்த மந்தையில் வாழ்கின்ற தாத்தையினுடைய சாமி அருளாளி என்றைக்கு ஒரு நோய் நொடி இல்லாமல் அன்னவர்களும் அன்னவர் குடும்பத்தார்களும் பல்லாண்டு காலமாக வாழ வேண்டும் வளர வேண்டும் சொல்லி வாழ்த்து விடைபெறுகிறோம். நன்றி நன்றி கடந்த வணக்கம் வணக்கம் வணக்கம்.
அரசே, நான் சென்று மூணே முக்கால் தினத்துக்குள் திருமண காரியத்தை முடித்துவிட்டு நாங்கள் மீண்டும் வந்து சேர்கிறோம்.
ஆகட்டும்.
அதுவரையில் பாஞ்சாலங்குறிச்சி படைத்தலைவனாக இந்த பாஞ்சாலங்குறிச்சி பதிமன்னராக தாங்கள் இருக்க வேண்டும்.
ஆகட்டு பத்ரி, போய் வாருங்கள்.
நான் போய் வருகிறேன் மன்னா.
ஆகட்டும். Hello
hello.
Hello.